Friends, welcome to Evergreen Super Tips. Friends, உங்கள் எல்லாருக்கும் என்னோட இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை நம்ம சேனல் மூலிமா தெரிவிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த நியூ இயர் அதுமா வீட்டில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அனைவரும் எல்லாரோட மனதிலையும் மகிழ்ச்சி வந்து ரொம்ப பொங்கும். ஏன்னா நியூ இயர் அப்படின்னாலே வந்து பெரிய ஒரு, அதாவது எப்படி சொல்கிறதுனா, கிறிஸ்டின்ஸ்கள், முஸ்லீம்கள், இந்துக்கள்னு சொல்லி எல்லாருக்கும் தனித்தனியாக பண்டிகைகள் வந்து இருந்துகிட்டே இருக்கும். பொங்கல், கிறிஸ்மஸ், ரம்ஜான் இந்த மாதிரி இருக்கு இல்லையா? ஆனால் பொதுவாக எல்லா மதத்தினரும் எல்லாருக்குமே ஒரு பொதுவாக ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்னா அது வந்து இந்த நியூ இயர் தான். அதனால தான் நியூ இயர் வந்து எல்லாருமே வந்து ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதாவது கேக் வெட்டி, பட்டாசுகள் போடுறது, நிறைய நண்பர்களை போய் சந்திக்கிறது, அவங்களுக்கு இனிப்பு வழங்குறது, வாழ்த்துக்களை வந்து ஒருத்தர் உண்மை ஒருத்தர் பரிமாறுறதுன்னு சொல்லி நிறைய நம்மளோட அன்பை வந்து நம்ம பரிமாறிக்கிட்டு இருக்க இந்த இனிய நாளில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நிறைய வந்து சபதம் எடுப்பாங்க. அதாவது நியூ இயர்லேருந்து இன்னைக்குலேருந்து நான் வந்து இந்த மாதிரி நிறையா கெட்ட பழக்கம் பண்ண மாட்டேன், இந்த மாதிரி பழக்கங்கள் வந்து நம்ம கடைப்பிடிக்கணும்னு சொல்லி நிறைய வந்து பண்ணிட்டு இருப்போம். இந்த நாட்களில் நான் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10 பழக்கம் மட்டும் சொல்கிறேன். இதை நம்ம வந்து நம்ம எல்லாரும் இந்த நியூ இயர்லேருந்து கடைப்பிடிச்சிட்டு வந்தாலே போதும். நம்ம மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட குடும்பம் மட்டும் இல்லாமல் நம்மளோட சமுதாயமும் சேர்ந்து ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுக்கு இந்த உங்களுக்கு வந்து இந்த கடமைகள் வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா இன்னைக்கு வந்து இந்த நாட்டை வந்து நம்ம, அதாவது மொதல் வீடை தான், அடுத்து நம்ம நாட்டையும் நான் காப்பாற்றக்கூடிய ஒரு எப்படி சொல்றது ஒரு பெரிய கடமை வந்து நம்ம எல்லாருக்கும் இருக்கு. நம்ம இந்த கடமைகள் வந்து நியூ இயர்லேருந்து நம்ம கடைப்பிடிச்சிட்டு வந்தாலே போதும், நாடும் வீடும் என்னைக்குமே செலிப்ரேட், அதாவது எப்படி சொல்றது, ரொம்ப சந்தோஷமா வந்து செலிப்ரேட் பண்ணிட்டே இருக்கலாம். இன்னைக்கு நம்ம அது என்ன அப்படின்றது இந்த வீடியோல பார்த்துடலாம். வீடியோவை முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காம கண்டிப்பா அந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அப்படியே மறந்துடாம நம்ம சேனலை நீங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ் பக்கத்துல இருக்குல்லையா பெல் ஐக்கான், அதை நீங்க டச் பண்ணா மட்டும்தான் நம்ம சேனலை போடுற புத்தம் புது வீடியோக்கள் எல்லாமே அப்பப்போ உங்க நோட்டிஃபிகேஷன் வந்து காமிச்சிட்டே இருக்கும். நீங்களும் இதை பார்த்து சூப்பரா பயனடையலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நியூ இயர்லேருந்து நம்ம வந்து கடைபிடிக்கக்கூடிய கடமைகள் என்னென்ன அதை ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து எப்பயுமே வந்து நம்ம வந்து நம்ம வீடை வந்து நம்ம எப்படியும் நல்லா வச்சுக்கணும் அப்படின்றத முதல் ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் நம்ம வீடை வந்து கண்டிப்பாக எப்போவுமே ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்னைக்குலேருந்து என்னென்னா வாரம் ஒரு முறை, அதாவது வாரத்தில் ஒரு நாளாவது நம்ம வீடை தூய்மையாக வச்சுக்கணும் அப்படின்றத நம்ம வந்து இன்னைக்கு வந்து எப்படி சொல்கிறது சபதமாக எடுத்துக்கணும். ஏன்னா ஒரு சிலர் வந்து அந்த வீடை வந்து எப்பவுமே க்ளீனாக வச்சிருப்பாங்க. ஒரு சிலருக்கு வந்து டைமே கிடைக்காது. எல்லாம் சொல்லுவாங்களே, நாங்கள் ஒர்க் பண்ணுறோம் எங்களால் முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லாதீங்க. வாரம் ஒருக்க எல்லாருமே வீட்டில், நம்ம வீடு இல்லையா, அதனால குழந்தைகள் இருந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் எல்லாருமே அவங்களுக்கான ஒரு டைமை கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் ஒதுக்குனா கூட போதும். வாரத்தில் ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கி அவரவர் செல்ஃபோ ஒட்டடை எடுக்கிறது, இந்த மாதிரி குட்டி குட்டி வேலைகள் பண்ணாலே போதும், நம்மளோட வீடு வந்து என்றைக்குமே வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். ஏன்னா ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வீட்டுக்கு வந்துட்டாங்க, நம்ம ரிலேட்டிவ்ஸ் வந்துட்டாங்கன்னா கொஞ்சம் பயமாக இருக்கும் ரூம்குள்ள அனுப்புறதுக்கே. ஏன்னா துணியெல்லாம் அப்படியே மடிக்காமல் அப்படியே கட்டில் நிமிர போட்டு வச்சு இந்த மாதிரி நிறையா வச்சுருப்போம். ஒரு சில வீட்டில் ஒட்டடையாக இருக்கும், புக்ஸ் எல்லாம் அங்கங்கன்னு செதறி கிடக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து அந்த டைம்ல வந்து ரொம்ப ஒரு மாதிரி எப்படி சொல்ற அன்ஈஸியாக இருக்கும். ஐயோ நம்ம அவங்க என்ன நினைப்பாங்களோ அப்படின்னு நினைப்போம் இல்லையா? அந்த மாதிரி நம்ம நினைக்க தேவையில்லை அப்படின்னு இந்த மாதிரி வாரம் ஒருக்க நம்ம ஒதுக்குனாலே போதும், நம்ம வீடு எப்பவுமே வந்து க்ளீனாகவே இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா எப்போவுமே அதாவது நம்ம வந்து நிறைய பேருக்கு இங்கே இருக்க நிறைய ப்ராப்ளம் என்னன்னா வெயிட் அதிகமாக இருக்குது அப்படின்றதான். அதுக்காக நம்ம என்ன பண்ணலாம், நிறைய டயட் இருப்பாங்க, வாக்கிங் போவாங்க, ஜாக்கிங் போவாங்க, அந்த மாதிரி நிறையா பண்ணுவோம். அதை விட அதிகமாக என்ன செய்யலாம், வாக்கிங், அதாவது எப்படி சொல்கிறதுனா நடக்கிறத வந்து நிறையா கொண்டு வரலாம். நீங்கள் அதாவது ஒரு சிலர் என்ன செய்வாங்கன்னா பக்கத்துல தான் போவோம், அதுக்குமே என்ன செய்வாங்கன்னா பைக் யூஸ் பண்ணுறது, நிறையா அந்த மாதிரி வாகனங்கள் வந்து பயன்படுத்துவோம். இந்த மாதிரி நம்ம வந்து வாகனம் பயன்படுத்துறதுனால பார்த்தீங்கன்னா அதுலேருந்து வர பொல்யூஷனால பார்த்தீங்கன்னா நம்மளோட அதாவது எப்படி சொல்றது சுற்றுப்புற சூழலும் வந்து பாதிக்கப்படுது. அதாவது நிறைய சொல்றாங்க ஓசோனில் ஓட்டை விழுந்துருச்சுங்கிறோம். ஏன்னா ஒரு சில வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பைக் வந்து 4-5 பைக் வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி வீடுகளும் இன்னைக்கு நிறையா தான் இருக்குது. அப்போ எல்லாருமே வாகனத்தை பயன்படுத்திட்டு இருக்கனால பார்த்தீங்கன்னா நம்ம ஹெல்த்துக்கும் வந்து அது இதுதான், அது இல்லாமல் நம்மளோட சுற்றுப்புற சூழலையும் அது பாதிக்கும். அதனால எந்த ஒரு பக்கத்தில் எங்கேயாவது போகணும் அப்படின்னா கண்டிப்பாக பைக் எடுத்துகிட்டு போகிறதோ அந்த மாதிரி பண்ணாதீங்க, நடந்தே போங்க. இப்படி நடந்து போகிறனால நமக்கும் நல்லது. ஏன்னா வெயிட் அதிகமாக இருக்கவங்க நல்லா வேகமாக குறையலாம், தொப்பையெல்லாம் ஆண்களுக்கு குறைஞ்சி நல்லா ஸ்லிமாக சூப்பராக மாறிடலாம். இப்படி நிறைய நன்மைகள் இருக்குது. அதனால இந்த மாதிரி ஒரு இதை எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா படிக்கட்டு அதிகமாக யூஸ் பண்ணுங்க. இந்த மேக்ஸிமம் என்ன செய்வாங்கன்னா லிஃப்டே யூஸ் பண்ணுவாங்க. ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா டக்குன்னு லிஃப்ட்டில் தான் போவாங்க. அது மாதிரி போகாதீங்க. அதாவது டெய்லி போக முடியலனாலும் ஒரு நாள் விட்ட ஒரு நாளாவது நம்ம வந்து லிஃப்ட்டை வந்து அவாய்ட் பண்ணலாம். அதாவது ஒரு சில நேரம் எமர்ஜென்சினா நீங்கள் லிஃப்ட் யூஸ் பண்ணலாம். டைம் இருக்குப்பா எனக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஸ்டெப்ஸ் யூஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி யூஸ் பண்ணி போகிறனால உங்களோட உடல் வந்து அவ்வளோ வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமே அதாவது என்ன சொல்லுவாங்க இல்லையா, நல்ல விஷயம் யோசித்தோம் அப்படின்னா அது வந்து தள்ளி போடாம உடனே வந்து அதை செய்யணும் அப்படின்றத வந்து நம்ம கண்டிப்பா இந்த நியூ இயர்ல கண்டிப்பா ஒரு உறுதிமொழியாவே நீங்க எடுத்துக்கோங்க. ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து நம்ம தள்ளி போறதுனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்கிட்ட வந்து நம்ம இன்னும் தள்ளி போயிட்டே இருக்கும். நம்ம என்ன செய்வோம்னா ஒரு சிலர் தப்பே பண்ணியிருப்போம், இல்லை தப்பு பண்ணாம கூட இருக்கலாம். அப்போ நம்ம மனசாட்சிப்படி நம்ம நினைப்போம், அதாவது சாரி கேட்கணும் அவங்ககிட்ட அப்படின்னு நினைப்போம். ஆனா டக்குன்னு நினைப்போம், என்ன செய்வோம், அப்புறமேட்டு கேட்போம் அப்படின்னு நினைச்சு தள்ளி போடுறதுனாலே பார்த்தீங்கன்னா நிறைய செயல்கள் வந்து இன்னைக்கும் நிறைய கெட்டு போயிட்டே இருக்கு. ஸ்பாட்ல நம்ம நினைச்சோம் ஒரு முடிவு எடுத்தோம் அப்படின்னா டக்குன்னு போய் யாருனாலும் சரி, சின்னவங்களா இருந்தாலும் சரி பெரியவங்களா இருந்தாலும் சரி, சாரி கேட்க தயங்காதீங்க. அது இல்லாம ஒரு விஷயத்த சொல்றதுக்கும் தயங்காதீங்க. இந்த மாதிரி எந்த விஷயங்களும் எடுத்தோடனே நம்ம செஞ்சுட்டோம் அப்படின்னா நமக்கு பின்னாடி எந்த ஒரு விதமே பாதிப்பும் இல்லாம நீங்க எப்பவுமே வந்து எல்லா ஒரு உறவுகளோடையும் நல்லா இனிமையா வந்து எப்பவுமே இருக்கலாம். அதே மாதிரி தூக்கம், அதாவது இன்னைக்கு பாத்தீங்கன்னா தூக்கம் இல்லாததுனாலதான் பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ரொம்ப ஒரு மாதிரி எப்படி சொல்றது, ஒரு மாதிரி பிள்ளைங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்கூல்ல ஒரு மாதிரி ரொம்ப டல்லா இருக்குது.
ஆக்டிவே இல்லாமல் இருப்பாங்க. படிப்புல ஒரு கவனம் செலுத்தாம, ஸ்போர்ட்ஸ்ல கவனம் செலுத்தாம இருக்குது. நம்ம ஒர்க் பண்றவங்க பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் போனால் ஒரு மாதிரி கொட்டாய் விட்டே இருப்பாங்க, ஒரு டல்லாவே இருப்பாங்க, ஒரு சுறுசுறுப்பாமே இல்லாமல் இருப்பாங்க. அதுக்கு என்ன காரணம்னா தூக்கம் இல்லாததான். ஏன்னா நைட்டெல்லாம் உட்காந்து குழந்தைகளை பாருங்களேன், ஃபோன் யூஸ் பண்றது, டிவி அதிகமான நேரம் பார்க்கறதுன்னு சொல்லி இந்த மாதிரி நம்ம டைமை வேஸ்ட் பண்றதுனால தூக்கம்ங்கிறது ரொம்ப கெட்டு போகுது. அதனாலதான் பார்த்தீங்கன்னா நம்ம உடல்நிலை ரொம்ப கோளாறு ஏற்படுது இல்லையா? இதை தவிர்க்கணும்னா கண்டிப்பா ஒரு நாளைக்கு 6ல இருந்து 8 மணி நேரம் நல்ல ஒரு நிம்மதியான உறக்கம் இருந்தா மட்டும்தான் நீங்க வந்து மறுநாள் நம்மளோட அன்றாட வேலைகளை வந்து ஈஸியா செய்ய முடியும். அதனால இன்னைக்குல இருந்து இதையும் ஒரு நீங்க ஒரு சபதமா நீங்க வந்து கண்டிப்பா எடுத்துக்கோங்க. கண்டிப்பா தூங்கணும். ஏன்னா உங்க குழந்தைகள் நீங்கள் வரைக்கும் எல்லாருமே நைட்டு சாப்பிட்டோமா, கொஞ்ச நேரம் வீட்டுல எல்லாரும் பேசணுமா, அடுத்து போயமா நல்லா தூங்கி எந்திரிச்சு காலையில பாருங்க, உங்க முகமே அவ்வளோ ஒரு பிரகாசமா பிரைட்டா இருக்கும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா புக்ஸ், அதாவது புத்தகம் வந்து ஒரு மனுஷனோட ஒரு பெரிய ஒரு பலம். அதாவது புத்தகத்தை வாசிக்காம விட்டனாலதான் இன்னைக்கு நிறைய பேர் பாத்தீங்கன்னா புக்குன்றதே முந்திலாம் லைப்ரரியில பாத்தீங்கன்னா அவ்வளவு அதிகமா கூட்டங்கள் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனா நம்ம புக்கை வந்து வாசிக்கிற பழக்கம் நமக்கு வந்து இல்லாமலே போயிடுச்சு. அந்த மாதிரி பண்ணாதீங்க. வாரம் ஒரு முறையாவது, வாரம் ஒரு நாள் மட்டுமாவது புக்கை கண்டிப்பா நீங்க வந்து வாசிக்கணும் அப்படின்றத வந்து கண்டிப்பா இருத்துக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி புக்கை நம்ம படிக்க படிக்க பார்த்தீங்கன்னா நம்ம அறிவுகள் மட்டும் இல்லாம நம்மளோட மனமும் பார்த்தீங்கன்னா நல்லா அமைதி அடையும். அதனால கண்டிப்பா புத்தகம் வாசிக்கிறத கண்டிப்பா அது ஒரு பழக்கமா நீங்க வந்து எடுத்துட்டு வந்துங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஃபோன் அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க. ஃபோன் அப்படின்றது எதுக்காக கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, நம்ம வந்து ஒரு தொலை தூரத்தில் இருக்கவங்க வந்து வேகமாக தொடர்பு கொள்ளணும், ஒரு எமர்ஜென்சி பீரியட்ஸ்னா எதுனாலும் டக்குன்னு பேசலாம், ஒரு எல்லா ஒரு சந்தோஷத்தை பரிமாறதா இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு சிலர்லாம் வெளிநாட்டில் வேலை பார்ப்பாங்க, அவங்க குழந்தைகள் வந்து அவங்ககிட்ட வந்து பேசலாம், வீடியோ கால் மூலியமா அவங்கள பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். இதுக்காக தான் வந்து ஃபோன் அப்படின்ற ஒரு கருவி வந்து கண்டுபிடிச்சது. ஆனால் இன்னைக்கு வந்து ஃபோனுங்கிறது பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே, அதாவது ஒரு கணக்கு போடணுமா டக்குன்னு கால்குலேட்டர் ஃபோனில் தான் எடுக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே ஃபோனை வந்து கைக்குள்ளே வந்துருச்சு இல்லையா? அதனால வந்து ஃபோன் இல்லாமல் வந்து ஒரு மனிதனால வாழவே முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்ல தான் இன்னைக்கு இருந்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி நீங்கள் அது பண்ணாதீங்க. கண்டிப்பாக ஃபோனை வந்து பேசுறதுக்கு மட்டுமே பயன்படுத்துங்க. மற்ற மாதிரி இப்போ கணக்கு போடணுமா பிள்ளைகிட்ட சொல்லுங்க, எழுதி பாரு, இல்லை கணக்கு கூட்டி பாருங்க, மனக்கணக்கு பாருங்க. அப்போதான் ஞாபக சக்தி திறன் வந்து அதிகமாக இருக்கும். முந்தில பார்த்தீங்கன்னா நம்பர் டயல் பண்ணணும் அப்படின்னா டக்குன்னு நம்ம ஞாபகத்திலே ஒரு நம்பரை வச்சிருப்போம், டக்குன்னு நம்பர் சொல்லுவோம், சொல்லி டக்குன்னு டயல் பண்ணுவோம். ஆனால் எனக்கு வந்து நம்மளோட வீட்டில் இருக்கவங்களோட நம்பரே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கான்டாக்ட்ல போய் தான் பார்க்குறோம். அந்த அளவுக்கு நம்ம ஞாபக சக்தி வந்து இவ்வளவு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறது காரணமே இந்த ஃபோன் தான். அக்கா ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லலை, தேவைக்கு மட்டுமே பயன்படுத்துங்க. இதையும் ஒரு நம்ம ஒரு உறுதியாக கொண்டு வாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளோடும் குடும்பத்தோடும் கண்டிப்பாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஒரு நாளைக்கு கொஞ்ச நேரமாவது ஒரு ஹாஃப் அன் ஹவராவது நீங்கள் வந்து குழந்தைகளோடையும் நம்மளோட மனைவி, கணவர், அம்மா, அப்பா இவங்களோட வந்து ஸ்பெண்ட் பண்ணணுன்றதை வந்து கண்டிப்பாக கொண்டு வாங்க. அதே மாதிரி வாரம் ஒரு நாளாவது கண்டிப்பாக உட்காந்து எல்லாரும் ஒரு 1 hour வந்து பேசணும். மனசு விட்டு பேசினாலே போதும், நிறைய ப்ராப்ளம் வந்து சரியாயிரும். ஏன்னா பேசாம பேசாம நம்ம வச்சு வச்சுதான் நிறைய ப்ராப்ளம் வந்து நமக்கு உருவாயிட்டு இருக்கு. குழந்தைகிட்ட பேசலாம், பேசும்போது அவங்க வந்து நிறைய பேசுவாங்க. ஏன்னா குழந்தைகள்ங்கிறது நம்ம நினைக்கிறோம் ஒண்ணுமே தெரியாதுன்னு நினைக்கிறோம், அப்படிலாம் கிடையாது. குழந்தைகள்கிட்ட அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. அதனால குழந்தைகள்கிட்ட பேசுங்க, மனைவிட்ட பேசுங்க, கணவர்கிட்ட, தாய் தந்தைகிட்ட பேசும்போது தான் நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு தெரிய வரும். அதாவது நம்ம வீட்டுல இவ்வளோ ப்ராப்ளம் இருக்கா, இவ்வளோ சந்தோஷங்களை மிஸ் பண்ணமா அப்படின்னு நீங்களே தெரிய ஆரம்பிச்சிருவீங்க. அதனால கண்டிப்பா வாரம் ஒருக்க ஒரு கொஞ்ச நேரமாவது குடும்பத்தோட ஸ்பெண்ட் பண்ணுங்க.
அதே மாதிரி மாதம், அதாவது 3 மாதத்துக்கு ஒருக்கையாவது சின்ன ஒரு டூர் மாதிரி, டூர்னா நம்ம வந்து ரொம்ப அதிகமாக வெளியூர் ரொம்ப அதிகமான தூரம் பயணம் அப்படின்றதெல்லாம் இல்லை, சின்ன சின்ன இடங்கள் நம்ம பக்கத்துலேயே இருக்கும் இல்லையா, ஒரு சும்மா ஒரு 30 கிலோமீட்டருக்குள்ள அது கூட வந்து நமக்கு ஒரு டூர் தான். அந்த வந்து ரொம்ப வந்து ஃபினான்சியலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அந்த அளவுக்காவது 3 மாதத்துக்கு ஒருக்கா குழந்தைகள் வீட்டில் இருக்க அம்மா அப்பா எல்லாரையும் கூட்டிகிட்டு போய் சந்தோஷப்படுத்தினாலே போதும், அவங்க மனசு வந்து எப்பவுமே வந்து சந்தோஷமா இருக்கும். அதே மாதிரி இரவு உணவை கண்டிப்பாக நைட்டு டிஃபனோ இல்லை ஏதோ ஒரு சாப்பாடு ஒரு நாளைக்கு ஒரு தரமாவது குடும்பத்தோட உட்காந்து சாப்பிடணும் அப்படின்றத வந்து ஒரு வழக்கமாக கொண்டு வாங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்து நைட்டு வந்து எல்லாரும் மீட் பண்ணுவாங்க, இல்லைன்னா காலையில் மீட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஏதோ ஒரு டைம்ல வந்து எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு அதை மட்டும் பேசிக்கிட்டே சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வந்து பரிமாறுறதுக்கு வந்து நமக்கு ரொம்ப இதாக இருக்கும். அதனால அந்த மாதிரி பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபைனலாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேவிங்ஸ், அதாவது பணத்தை வந்து நம்ம எப்படி சேமிக்கிறது அப்படின்ற ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வாங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளவு சம்பாரிச்சாலும், 1000 ரூபாய் சம்பாரிச்சாலும் சரி, 1,00,000 ரூபாய் சம்பாதிச்சாலும் சரி, அந்த பணத்துல ஒரு பங்கை வந்து நம்ம சேமிப்பா வந்து கொண்டு வரணும். அது வந்து நிறைய பேருக்கு இன்னைக்கு வந்து அந்த பழக்கம் இல்லாமலே இருக்கு. எவ்வளவு சம்பாரிச்சாலும் பாருங்க, அவங்க சொல்லுவாங்க எவ்வளவு சம்பாரிச்சாலும் பாவா என்ன இருக்குன்னே தெரியல, வேகமா செலவாயிட்டே இருக்கு, சேவிங்ஸே இல்லை, கடன் வாங்கி தான் நாங்கள் வந்து செலவழிக்கிறோம், ஒரு ஃபங்க்ஷன் போகணுமா ஏதோ ஒன்னாலும் கடன் வாங்கி தான் செலவழிக்கணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஏன்னா எந்த ஒரு செலவாக இருந்தாலும் திட்டமிட்டு செய்யுங்க. அதே மாதிரி நம்மளோட வருமானத்துல ஒரு பங்கு வந்து சேவிங்ஸ்க்கு கண்டிப்பா வந்து இதை பண்ணுங்க. பண்ணுங்கன்னா நம்மளோட எதிர்காலத்துல நம்ம பிள்ளைங்கள் எல்லாருக்குமே எந்த ஒரு எமர்ஜென்சி பீரியட்லையும் அடுத்தவங்களை போய் நம்பணும் அப்படின்ற ஒரு அவசியம் இல்லாமல் நம்மளோட பணத்தை வச்சு வந்து நல்லதோ கெட்டதோ எதுனாலும் நம்ம பார்த்துக்கலாம். அதனால கண்டிப்பாக சேவிங்ஸை வந்து கண்டிப்பாக வந்து மாதம் ஒருக்க இவ்வளோ பண்ணணுன்றத ஒரு நீங்கள் வந்து திட்டமிடுதலையும் ஒரு நம்மளோட இதில் கண்டிப்பாக கொண்டு வாங்க. இந்த மாதிரி இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இந்த பழக்க வழக்கங்களை மட்டும் நம்ம நியூ இயர்ல இருந்து இனிமேல் நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் முடிவெடுத்தாலே போதும், நம்ம குடும்பம் மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாடும் சேர்ந்து என்றைக்குமே செழிப்பாக எப்போவுமே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இனிமேல் நாமளும் இதே மாதிரி எப்போவுமே இருக்கலாம்.
இப்போ பார்த்தோம் இல்லையா, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா அந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க, அப்படியே கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு அற்புதமான சூப்பரா இன்னொரு ஒரு வீடியோவோட நான் வந்து உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். Bye friends.